Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2021லிருந்து 2025 வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்கப்பட்ட தமிழ்நாடு அரசு திட்டங்கள் வந்து ஒரிஜினல் கொஷின் பேப்பர் அனலைஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா லாஸ்ட்டாக நடந்த குரூப் 2 மெயின்ஸில் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தொடர்பான திட்டங்கள் வந்து 4 to 6 கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் பயனாளி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லம் தேடி கல்வி அந்த திட்டத்தின் பயனாளி வந்து ஆப்ஷன் 3, அதாவது 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் வந்து இல்லம் தேடிய கல்வியின் பயனாளி ஆவார். ஸோ இந்த திட்டத்துக்கான கூடுதல் தகவல்கள் பார்க்கலாம். இந்த திட்டம் 2021 அக்டோபர் 27 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தொடங்கப்பட்ட இடம் பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, கொரோனா பீரியடில் ஏற்பட்ட பள்ளி மாணவர்களின் கற்றல் இடைவெளியை சரி பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இல்லம் தேடிய கல்வி வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து யாருக்காக அப்படின்னா 1 to 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள். அடுத்து முதல்வரின் காலை உணவு திட்டம் பற்றிய குறிப்புகள் கேட்டிருக்காங்க. இதில் ஆப்ஷன் 1 மற்றும் 3 தான் சரியானது. இந்த திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. மேலும் இந்த திட்டம் இந்தியாவில் ஒரு முன்னோடி திட்டமாகும், மற்றவர்கள் பின்பற்றுவதற்கான ஒரு முன்மாதிரியாகும். இந்த இரண்டு கூற்றுமே சரியானது. ஸோ முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை பற்றி கூடுதல் தகவல்கள் பார்க்கலாம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை, நம்ம இல்லம் தேடி கல்வி பார்த்தோம் 1 to 8ஆம் வகுப்பு வரை அப்படின்னு சொல்லிட்டு, முதலமைச்சர் காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது 2022 செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா அவர்களின் அன்றைக்கு தான் வந்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. தொடங்கப்பட்ட இடம் மதுரை சிம்மக்கல். பள்ளி பார்த்திங்கன்னா ஆதிமூலம் தொடக்கப்பள்ளி. அடுத்து பொறுத்துக, நான் முதல்வன் அப்படிங்கிறது திறன் மேம்பாட்டுக்கான ஒரு திட்டமாகும். புதுமை பெண் அப்படிங்கிறது மாணவிகளுக்கு கல்வி உதவியளித்தல், அதாவது மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் புதுமை பெண் திட்டம். அடுத்து விடியல் பயணம் அப்படிங்கிறது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், பெண்கள் இலவசமாக பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய ஒரு திட்டமாகும். அடுத்து மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிறது பொதுமக்கள் குறைகள் இல்லாமல் தீர்க்கப்படுவது. இப்படிங்கிறதான் வந்து இந்த 4 திட்டங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரக்கூடிய தேர்வில் எதிர்பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்கப்பட்ட ஒரிஜினல் வினாத்தாளிலிருந்து தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பொறுத்துக தான். நீங்கள் நலமா அப்படிங்கிறது 2024 தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் நீங்கள் நலமா அப்படிங்கிறது. அடுத்து மனு நீதி அப்படிங்கிறது 1969 தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து குரல் முற்றோதல் அப்படிங்கிறது 2000 ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து இல்லம் தேடிய கல்வி 2001. ஸோ இல்லம் தேடிய கல்வி ஏற்கனவே நம்ம முன்னாடி ஒரு கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்த திட்டம் வந்து யாருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம கூடுதல் தகவலும் பார்த்தோம் 2021.
ஸோ இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. அடுத்தும் பொறுத்துக்க தான். ஒரு பக்கம் வருடங்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான திட்டம். ஸோ ஃபஸ்ட்டு 1997 சமத்துவபுரம், 1997 சமத்துவபுரம், 1998 நமக்கு நாமே திட்டம், 2006 வருமுன் காப்போம் திட்டம், 2009 அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். அடுத்து நம்பிக்கை இணையம் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னா மாநிலம் முழுவதும் பிளாக் செயின் உட்கட்டமைப்பை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்பிக்கை இணையம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு அரசால் துவங்கப்பட்ட நீங்கள் நலமா என்னும் திட்டமானது எதுக்காக அப்படின்னா மேற்கூறிய அனைத்துமே வந்து சரியானது. நீங்கள் நலமா அப்படிங்கிற அந்த திட்டம் மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான அந்த இடைவெளியை குறைக்கணும் அப்படிங்கிறது. இந்த திட்டம் மின் ஆளுமை, அதாவது இ-கவர்னன்ஸ் என்னும் கருவியால் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டமானது அரசு பொதுநல திட்டங்கள் குறிப்பிட்டவர்களுக்கு சென்று சேர்கிறதா என்று உறுதி செய்வதற்கான ஒரு திட்டம் தான் வந்து நீங்கள் நலமா அப்படிங்கிற ஒரு திட்டம். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக குரூப் 2 மெயின்ஸில் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலமாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் திறன் பயிற்சிக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தளம் எது அப்படின்னா இளைய அப்படிங்கிற அந்த தளம் தான் வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் திறன் பயிற்சிக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தளம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலியமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்து காவலன் SOS அப்படிங்கிற அந்த செயலியை எந்த மாநில அரசு உருவாக்கியுள்ளது? தமிழ்நாடு அரசு. இது பாருங்கள், இன்னொரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. காவலன் செயலியை தமிழ்நாடு காவல்துறையின் முன்முயற்சி. இதன் முக்கிய இலக்கு யாராக இருக்கும் அப்படின்னா பெண்கள். ஸோ காவலன் செயலி அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு உருவாக்கியது, தமிழ்நாடு காவல்துறை. இதோட முக்கிய இலக்கு யாராக இருக்காங்க அப்படின்னா பெண்கள். அடுத்த கேள்வி, தொழில்நுட்ப தகவல்களை பரப்புவதற்காக விவசாயிகளுக்கு பயன்படும் ஒரு செயலியோட பெயர் என்ன அப்படின்னா உழவன் செயலி. விவசாயிகளுக்காக உருவாக்கப்பட்ட செயலி உழவன். இது தொழில்நுட்ப தகவலை பரப்புவதற்காக. இது இன்னொரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. உழவன் செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? உழவன் செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2018. முதலமைச்சர் சூரிய சக்தி பசுமை வீடு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2011. 1956ஆம் ஆண்டு பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது கூற்று. காரணம் பள்ளிகளில் இடைநிற்றலை தவிர்க்க. ஸோ இந்த இரண்டுமே சரி. மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1956, காமராஜர் ஐயா அவர்களோட பீரியடில் தொடங்கப்பட்டது. காரணம் எதுக்காக? பள்ளிகளில் இடைநிற்றலை தவிர்ப்பதற்காக. ஸோ ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய ஏ மற்றும் அதுக்கான விளக்கமும் சரி. அடுத்து, இளம் குழந்தைகளுக்கான வீட்டு பராமரிப்பு திட்டம் தமிழகத்தில் முதல் கட்டமாக எந்த மாவட்டங்களில் தொடங்கப்பட்டது? விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம். தமிழ்நாட்டில் ஒரே நாடு ஒரே ரேஷன் அட்டை முதன் முதலாக தொடங்கப்பட்ட மாவட்டம் எது அப்படின்னா திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி. இந்த இரண்டுலையுமே பார்த்திங்கன்னா ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து முதல் முதல்ல இந்த இரண்டு மாவட்டத்தில் தான் தொடங்கப்பட்டது. அடுத்து, தமிழ்நாட்டில் தாய் திட்டத்தின் தொடர்புடையது எது? தாய் திட்டம் எதுக்காக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தாய் திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாடு குக்கிராமங்கள் மேம்பாட்டுக்கான ஒரு திட்டம் தான் வந்து தாய் திட்டம். மதிய உணவு திட்டத்தில் வாரத்திற்கு 5 முட்டைகள் வாழைப்பழங்கள் என அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் யார் அப்படின்னா கருணாநிதி ஐயா அவர்கள். ஸோ மதிய உணவு திட்டம் 1956இல் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மதிய உணவு திட்டத்தில் வாரத்திற்கு 5 முட்டை அல்லது வாழைப்பழம் வந்து கொடுக்கணும்னு அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் யார் அப்படின்னா மாண்புமிகு கருணாநிதி ஐயா அவர்கள். அடுத்து TNRRIS அதோட எக்ஸ்பென்ஷன் வந்து கேட்டிருக்காங்க. Tamil Nadu rural road improvement scheme, Tamil Nadu rural road improvement scheme. அடுத்த கேள்வி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது MGNREGS. So அந்த ஸ்கீமில் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்திய மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. தமிழ்நாடு தொட்டில் குழந்தை திட்டம் அறிமுகப்படுத்திய ஆண்டு 1992. இது மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்களோட பீரியடில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அடுத்து, மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் 16/11/2021 2021வது வருஷத்தில் தொழில் வளர்ச்சி சார்பில் புதிய வகை வணிக பெயர் கொண்ட சிமெண்ட் அறிமுகப்படுத்தினார். அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா ஸோ அதனுடைய பெயர் வலிமை. அடுத்து, உழவர்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்திய அரசு. இதுவும் மாண்புமிகு கருணாநிதி ஐயா அவர்களோட பீரியடில் தான் வந்து உழவர்களுக்காக இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் டேஸ் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. தமிழ்நாடு இன்டகிரேட்டட் நியூட்ரிஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது அதை யார் இன்ட்ரடியூஸ் பண்ணா அப்படின்னா மாண்புமிகு டாக்டர் MG Ramachandran அவர்கள். அடுத்த கேள்வி, எண்ணும் எழுத்தும் திட்டம். ஸோ இந்த திட்டமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த திட்டம் அதுக்கான நோக்கம் வந்து கீழ்கண்டவற்றில் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1 மற்றும் 4. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஏற்பட்ட கற்றல் குறைபாடுகளை சரி செய்ய குழந்தைகளுக்கு உதவும் வண்ணம் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இது 2025ஆம் ஆண்டிற்குள் 8 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளும் எழுத, படிக்க மற்றும் எண்களை அறிந்தவர்களாக மாற்றுவது என்ற எண்ணத்துடன் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தோட இலக்கு என்ன அப்படிங்கிறதும் கேட்டிருக்காங்க ஏற்கனவே கொஸ்டினில். 2025ஆம் ஆண்டிற்குள் 8 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வந்து எழுத, படிக்க மற்றும் எண்களை அறிந்தவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து எண்ணும் எழுத்தும் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் கல்வி உதவித்தொகை பெற தகுதியான பயனாளிகள் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழக அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திட்டம். இதுதான் வந்து புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அடுத்த கேள்வி, கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் முக்கிய பங்கு. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் 1, 2, 4 சரி. அதாவது சாகுபடி பரப்பை அதிகரிக்க செய்தல், தொடர்ந்து நிலத்தை சாகுபடிக்கு கொண்டு வருதல், நான்காவது நீர் ஆதாரத்தை பெருக்குதல். ஸோ இதில் வந்து 3 மட்டும்தான் தவறானது. அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சிக்கான அந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் சாகுபடி பரப்பை அதிகரிக்கணும், அந்த நிலத்தை வந்து தொடர்ந்து சாகுபடிக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும், நீர் ஆதாரத்தை பெருக்கணும். அடுத்து, தமிழகத்தில் இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் யாருடைய பெயரில் வழங்கப்பட்டு வருகிறது? சத்தியவாணி முத்து. அடுத்து, மக்களை தேடி மருத்துவம் முதன் முதலில் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது? கிருஷ்ணகிரி மாவட்டம். மக்களை தேடி மருத்துவம் முதல் முதலில் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னா கிருஷ்ணகிரி. தமிழகத்தில் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 அப்படிங்கிற அந்த திட்டத்தின் நோக்கம் சாலை விபத்தில் ஏற்படும் இறப்பை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 அப்படிங்கிற அந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அடுத்து, கீழ்கண்ட திட்டங்களுள் எந்த திட்டத்திற்கு உலக வங்கி நிதி உதவி வழங்கப்பட்டது அப்படின்னா புதுவாழ்வு திட்டம். புதுவாழ்வு திட்டத்திற்காக உலக வங்கி வந்து தன்னுடைய நிதி வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்த கேள்வி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விதிமுறைகளுக்கான மீண்டும் மஞ்சப்பை அப்படிங்கிற அந்த திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா டிசம்பர் 23, 2021 மீண்டும் மஞ்சப்பை அப்படிங்கிற அந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து, அரசு பள்ளியில் படிக்கும் மாணவிகளின் வங்கி கணக்கில் ரூ. 1000 டெபாசிட் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்ட நாள் எது அப்படின்னா மார்ச் 18, 2022. மார்ச் 18, 2022 முதல் மாணவிகளுக்கு வங்கி கணக்கில் ரூ. 1000 டெபாசிட் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஸோ உங்களுக்கான ஒரு கேள்வி, மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் 16/11/2021 அன்று தொழில் வளர்ச்சி சார்பில் புதிய வகை வணிக பெயர் கொண்ட சிமெண்டின் பெயர் என்ன? ஸோ இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.